Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி ரிஷப் டேடி வந்து ரீல்ஸ் எடுக்கிறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது வந்து கல்யாணத்துக்கு வாங்கின கோட்.
மேரி
ரேட்டு வந்து 5000. உள்ளே இருக்கிற ஷர்ட் எங்கே இருக்குன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ்.
ஷர்ட்
வெள்ளை ஷர்ட்டு, அதுக்கப்புறம் இந்த உள்ள
இதை ஒயிட் ஷர்ட் மாதிரி இருக்கு.
ஒயிட் ஷர்ட் எங்கே இருக்குன்னு தெரில.
இருக்குல்ல,
அதுக்கப்புறம் உள்ளே வந்து ஆஃப் கோட், அதுக்கப்புறம் வெளில வந்து ஃபுல் கோட்.
இதை பட்டன் போயிடுச்சு, ரெண்டு பட்டன்.
பட்டன் போயிடுச்சா? இதான் friends marriage coat pant. அதுக்கப்புறம் டோப்பி காமிங்க. இது வந்து நேபாளில் வந்து கல்யாணம் பண்ணுறவங்க கல்யாணம் பண்ணும்போது மாப்பிள்ளைங்க போடுற தொப்பி,
இதை டோப்பி போட்டாச்சு கல்யாணம் இருக்கு.
அந்த தொப்பி. இது வந்து இந்த மாதிரி போடுறது.
இது சின்ன ஆயிடுச்சு.
அது பத்தலை, இந்த தொப்பி தான் பத்துது கரெக்டாக. ரிஷப் டேடியோட மேரேஜ் காஸ்டியூம் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். சரி ரிஷப் டேடி டேர்ன் பண்ணுங்க. ரிஷப் வீடியோ எடுக்கவே விட மாட்டேங்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப் டேடியோட மேரேஜ் காஸ்டியூம். ஒரே ஒரு நாள் போட்டார். இன்றைக்கி வந்து நான் வீடியோ எடுக்க போகிறேன். இன்றைக்கி வந்து வீடியோ எடுக்க போகிறேன், மேரேஜ் காஸ்டியூம் போட்டு நான் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தார் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து இந்த ட்ரெஸ்ஸு போட்டு இன்றைக்கி ஷார்ட்ஸ் வீடியோ எடுத்திருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் ஷார்ட்ஸ் வீடியோ பாருங்கள். ரிஷப் டேடி, நீங்கள் போட்ட தொப்பி வந்து என்ன தொப்பி?
இதை டாக்கா டோப்பி.
டாக்கா டோப்பி. இந்த டோப்பி வந்து டாக்கா டோப்பி சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நேபாளில் பாருங்கள், நேபாள் ஃப்ளாக் இருக்குது. இது வந்து ஒரிஜினல். இப்போ பெரிய பெரிய கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க தானே போடுவாங்க.
இதை டோப்பி
யார் போடுவாங்க?
ஃபுல்லாக ஆள் போட்டதா.
யார் வேணாலும் போடலாம்.
இதை டோப்பி ரெஸ்பெக்ட் போட்டதா.
ரெஸ்பெக்ட். ஆமாம் ஆமாம், நான் ஒரு நேபாளி அப்படின்னு சொல்கிறதுக்காக போடுற தொப்பி வந்து அது. இது வந்து மேரேஜ் அப்போ போடுற தொப்பி ஃப்ரெண்ட்ஸ்.
மேரேஜ்ல இதை ஃபங்க்ஷன்ல போட்டது.
ஃபங்க்ஷனில் மேரேஜில் எப்போ வேணாலும் போடலாம் அந்த மாதிரி தொப்பி ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே வந்து ஷர்ட் போடல, அந்த ஷர்ட் எங்கே இருக்குன்னு தெரில.
ஷர்ட் உங்க வேற வீட்டில் இருக்கு, உங்க மாமனார் வீட்டில்.
மாமனார் வீட்டில் இருக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம். இது வந்து நாங்கள் எங்கே வாங்கினோம் இந்த கோட் பேண்ட்டு?
ராம்நாத்.
ராமநாதபுரத்தில் வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கோட் பேண்ட். தொப்பி வந்து நேபாளிலேருந்து வாங்கிட்டு வந்தாங்க.
இந்த பக்கம் இதை மாதிரி இருக்கு.
எந்த மாதிரி இருக்குது? என்னது
இதை
ஒரிஜினல் தொப்பி?
ஒரிஜினல் டோப்பி இருக்கு. இதை ஷீன் ஃபுல்லாக இதை ஒன் மாதிரி மட்டும் இருக்கு. இதை ஒன் மட்டும் ஃபுல்லாக एकै हो पुरा यो टोपी यस्तो काटिकन जस्तै यो पुरा टोपी एकै हो।
எப்படி சொல்கிறீங்க எனக்கு புரியல. ம் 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 ம்
एकै सिलाइकन उ गरेको। भित्र यो अलग हाल्दा।
ஓ, சூப்பர் சூப்பர்.
यो तनिया फोटो त।
ஆனால் இவருக்கு இந்த தொப்பி பத்தல ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சின்னதாக இருக்குது. அந்த தொப்பி காமிங்க. எவ்வளோ இருக்கும் ரிஷப் டாடி தொப்பி ரேட்?
இதை 150 ரூபா, இதை 100 ரூபா, 120 ரூபாயிலே வரும்.
ஆமாம், இன்னும் ஒரிஜினல் தொப்பிலாம் இன்னும் ஹை ரேட்டாக இருக்கும்ல ரிஷப் டாடி? ரேட்லாம் அதிகமாக இருக்கும்.
இதான் சிம்பிள் இருக்கு.
இது சிம்பிள். ஆமாம் ஆமாம், இது வந்து டிசைன் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அழகாக இருக்கும். இது வேறு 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 டிசைன் கல்யாண தொப்பிலாம் இருக்குது. இது ஒரு டிசைன். இது அவருக்கு கரெக்டாக இருக்குது. இது வந்து பத்தல.
இதான் ரிசப்ட் கரெக்டா?
ஆ, ரிஷப் கரெக்டாக இருக்கும். ரிஷப் போடுங்க, போட்டு தூக்குங்க அவனை. தூக்குங்க ரிஷப்பை தூக்குங்க.
துபாயில.
இங்கே ரிஷப்பும் சின்னதாக தான் இருக்குது. ஆ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நேபாள் தொப்பி. ரிஷப் டாடி போட்டது கல்யாண தொப்பி, ரிஷப் போட்டது நேபாள் தொப்பி.
இதை பூஜா देखिदा बेरा बेरा अफिसले टी साप्ता टी पोटर।
இப்போ யார் பையன் மாதிரி? என்னது புரியல? நேபாள்
பெரிய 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 ஆஃபீஸ்ல,
ஆ
கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல இதே மாதிரி இல்லை, வேற டோப்பி இதே மாதிரி இருக்குதா, டோப்பி போட்டு டீ சர்வ் பண்ணதா இந்த மாதிரி ஆள்.
ஆ ஆ ஆ ஆ, அந்த டோப்பி போடுங்க, அந்த டோப்பி, கல்யாண டோப்பி, ரிஷப்க்கு கல்யாண டோப்பி. ஆ ரிஷப் ஃப்ரெண்ட்ஸ் மாப்பிள்ளை ஆயிட்டான் பாருங்க. இங்க பாரு ரிஷப். ம்
भइगयो।
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெண்டு பேரோட தொப்பி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரிஷப் டேடியோட தொப்பி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் பிளாக்ல மீட் பண்ணுறேன்.